என்ன பண்ணுறாங்க, ஒரு இந்த புராணம்லாம் படிக்கிறான். அதில் ஒரு புராணத்தில் பகீரதன் 1000 வருஷம் தவம் பண்ணான். கங்கை வந்து என்னமோ தவம் பண்ணணும்னா 1000 வருஷம் தவம் பண்ணான். அவன் நினச்சான் நம்மளும் தவம் பண்ணுவோம், வருவார் சிவபெருமான் வருவார், நம்ம ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு நிற்கிறான். 1000 வருஷம் தவம் பண்ணுறான். பண்ணா சிவபெருமான் வருவார், அப்படியே வரம் கேட்டு வாங்கலாம். சரி, இவன் என்ன பண்ணான், நம்ம அது மாதிரி தவம் பண்ணுவோம், சிவபெருமான் வந்தால் ஏதாவது வரம் கேட்டு வாங்கலாம் அப்படின்னு விட்டு தவத்தை ஆரம்பிச்சுட்டான். தவத்தை ஆரம்பித்தா சார், அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பக்கம் சிவபெருமான் போகிறார். போகிறவர் இவன் ஓம் நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிட்டு இருந்தானா, யாரோ நம்மளை கூப்பிட்றானேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்துட்டார். வந்து என்னடா வேணும் உனக்குன்னு கேட்டார். நீ யாருன்னு கேட்டான். நான் தான் சிவபெருமான்னார். நீ இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட, நான் படித்த புராணத்தில் 1000 2000 வருஷம் ஆகும்னு சொன்னான், நீ இவ்வளோ இல்லைப்பா இப்போ வந்தேன் நீ சொல்லிக்கிட்டு இருந்த, அடுத்த ரவுண்டெலாம் வர்றதுன்னா ரொம்ப காலம் ஆகும், அதனால் இப்போ வந்தது அவனுக்கு சுலபமாக கொடுத்துட்டு போயிடுவோமேன்னு நினச்சி வந்தேன். நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது, நான் இன்னும் என்ன வேணுங்கிறதையே முடிவு பண்ணலேன்ட்டான். சரி ஏதாவது கேளு. இல்லையே, இன்னும் என்ன வாங்கணும்னு நம்ம தவம் பண்ணும்போதே யோசிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ இப்படி இவ்வளவு சீக்கிரம் அரை மணி நேரத்தில் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா. இந்த பார், இனிமே நான் வந்து வர்றதெல்லாம் ரொம்ப லேட்டாகும், நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், இந்த ஒரு 3 தேங்காவை உனக்கு தர்றேன், இந்த 3 தேங்காயும் நீ வச்சுக்க, நீ போய் எப்பாவது ஒரு நாளைக்கு உனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறியோ, ஒரு பெரிய பங்களா வேணும்னு நினச்சியா, அந்த தேங்காவை உருட்டு, பங்களான்னுட்டு உருட்டு, தேங்காய் மறைஞ்சிரும், பங்களா வந்துடும். அதுமாரி 3 சான்ஸ் உனக்கு போ. இவன் எடுத்துக்கிட்டு வந்தானே தவிர, யாரோ நம்ம தவத்தை கெடுக்கிறதுக்கு சூது பண்ணுறானுங்களோ, யாரோ ஒருத்தர் சிவபெருமான் மாதிரி வந்தான், சிவபெருமான் தானானே தெரியல, அவன் நம்மளை வந்து இடையிலேயே கட் பண்ணி அனுப்பிட்டான். ஆனால் அந்த தேங்காய்க்கு சக்தி உண்டான்னு தெரியல, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு எடுத்து உருட்ட போகிறான். இன்னும் என்ன வேணும்னு நீங்கள் ஞாபகம் வர மாட்டேங்க. அப்படியே பார்த்தான். அவனுக்கு மூக்கு ரொம்ப சப்பையாக இருக்கும். சரி இதை கேட்டுருவோம், ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் நடக்குதான்னு பார்ப்போன்ட்டு இந்த தேங்காயை உருட்டி மூக்கை நல்லா நீட்டமாக இருக்குன்னு கேட்டான். அது நீளமாக போய் எய்த்த செவுத்துல போய் இடிக்குது.
இப்படி திருப்ப முடியல, இப்படி திருப்ப முடியல. கலெக்டர் சாருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதுமாரி ஆனால் எப்படி இருக்கும்? ஆயிட்டுது ஆயிட்டு. திருப்ப இதை எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் எல்லாம் போக முடியாது. அவன் மூக்க எடு மூக்க எடுமா, நம்ம என்னடா பண்ணுறதுன்ட்டு அவன் ஒன்றும் ரொம்ப யோசனை பண்ணி இவன் என்ன பண்ணான், என்ன நம்ம கேட்டோம் இப்படி வந்துருச்சு, தேங்காய்க்கு பவர் இருக்குது சரிதான், ஆனால் வந்து இப்படி ஆக்கி விட்டதே அப்படின்ட்டு அடுத்த தேங்காயை எடுத்தான். இந்த இது நல்லா சின்னதாக ஆக்கி விடுன்னு உருட்டிட்டான். அது உள்ளே விட்டு இது என்னடா பெரிய கஷ்டகாலமாக இருக்கே அப்படின்ட்டு மூணாவது தேங்காயை எடுத்து உருட்டி முந்தி இருந்த மாதிரி வையின்னா. இப்போது இது என்ன கதை? இது என்ன கதை? பரமஹம்சர் இந்த கதை எழுதுறார். அதில் என்ன சொல்றார்? உனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கே தெரியாதுடா. எவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்தாலும் உன்னுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நீ கேட்ப. ஆகையினால உன்னுடைய மனசை வளர்த்துக்கோ.